Hello friends, welcome to my channel. நான் உங்கள் சித்து சதீஷ். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, முழு கோதுமையில் செஞ்ச வறுத்த உருண்டை தான். அதை நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். நல்ல வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த உருண்டை செய்யக்கு முழு கோதுமை தான் தேவை. அதாவது பார்த்தீங்கன்னா இடித்த மாவு கிடையாது, முழு கோதுமை. இதுதான் அந்த முழு கோதுமை. அதை நான் கழுவி சுத்தப்படுத்தி காய போட்டு இப்போ எடுத்து வச்சுருக்கேன். என் குட்டிஸை பாருங்கள், நான் வீடியோ எடுத்த உடனே அவன் அதில் வந்து இருந்து விளையாடிட்டு இருக்கான் கையை வச்சு. பார்த்தீங்கன்னா இதான் முழு கோதுமை. இது பார்த்தீங்கன்னா நான் கழுவி கண்டிப்பாக எடுக்கணும். கழுவி எடுத்தால் தான் அதில் இருக்கக்கூடிய அழுக்கு டஸ்ட்டு எல்லாமே போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா தனியாக நான் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டேன். இனி பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தை அடுப்பில் எடுத்து வச்சுட்டு நான் எடுத்து வச்சுருந்த முழு கோதுமையை போட்டு நல்லா கிளறி விடணும். அந்த கோதுமை பார்த்தீங்கன்னா பொன்னிறமாக வறுபடணும். அது வரைக்குமே நல்லா மெதுவான தீயில தான் முக்கியமாக பண்ணணும். மெதுவான தீயில நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். தீ பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக வைக்கும்போது செல்லது வந்து கொஞ்சம் வறுபட்ட மாதிரி இருக்கும், செல்லது வந்து வறுபடாத மாதிரி இருக்கும். அதனால கொஞ்சம் மீடியமான ஃப்ளேமில் வைக்கும்போது எல்லாமே சரிசமமாக கொஞ்சம் வறுபட்டு இருக்கும். அது கொஞ்சம் நல்லா வறுத்தா மட்டும்தான் சாப்பிடக்கு நல்லாயிருக்கும். எங்கள் குட்டீஸை பார்த்தீங்கன்னா அவன் பண்ணிட்டு இருக்கும்போது அவனுமே வந்து பார்ப்பேன்னு சொல்லிட்டு பாருங்கள் மேலே ஏறின்னு பார்த்துட்டு இருக்கான். ஆனால் கேர்ஃபுல்லாக தான் நிற்கிறான். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவு பொன்னிறமாக வந்துட்டு இனி அதை நிறுத்த வேண்டியதான், அடுப்பை நிறுத்த வேண்டியதான். இப்போ பார்த்தீங்கன்னா வறுத்த கோதுமையை தனியாக எடுத்து காட்டுறேன். இப்படி தான் வறுபட்டுருக்கணும். சப்போஸ் நமக்கு தெரியலைன்னா வாயில் எடுத்து கடித்து பார்க்கும்போது அது கொஞ்சம் வறுத்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இல்லைன்னா வந்து பச்சை வாடை அடிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வறுத்த எல்லா கோதுமையுமே எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு இடிச்சிட வேண்டியதான். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடித்தது வந்து கொஞ்சம் சொர சொரன்னு இருக்கணும். அதாவது எல்லா கோதுமையும் இடிஞ்சு அந்த மாவு வந்து நல்லா பசுமையாக இருக்காமல் கொஞ்சம் லைட்டாக சொர சொரன்னு இருக்கணும். இப்போ பாருங்கள், எல்லாம் லைட்டாக சொர சொரன்னு இருக்குது. சூடு ஆறுனம் பிறகு தான் கண்டிப்பாக போட்டு இடிக்கணும், இல்லைன்னா மிக்சி ஜார் நாசாயிரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படியே வெறுமனே தின்னா அது வந்து டேஸ்ட் இருக்காது. அதனால அதுக்கு கூட கொஞ்சம் தேங்காய், அப்புறம் பார்த்தீங்கன்னா கருப்பட்டி. கருப்பட்டி இல்லைன்னா சர்க்கரையும் போடலாம். மோஸ்ட்லி கருப்பட்டி போட்டால் கொஞ்சம் ஹெல்த்தாக இருக்கும். அதனால் நான் நம்ம ரெண்டையுமே சேர்த்து போட்டு மிக்சி ஜாரில் ஒரு சுற்று சுற்ற வேண்டியதான். லைட்டாக அடித்து எடுக்கும்போது தேங்காயும் கருப்பட்டியும் எல்லா இடத்துலையுமே சரிசமமாக போய் பட்டிருக்கோம். இனி அதை பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் தட்டி எடுத்துடலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்படியும் சாப்பிடலாம், இல்லைன்னா தண்ணி வச்சு உருண்டை போட்டும் சாப்பிடலாம். எப்படி நமக்கு வசதியாக இருக்கோ ஆனால் அப்படி சாப்பிடலாம். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி மட்டும் அதில் தெளிக்கிறேன். தெளித்து உருண்டை பிடிக்கணும். இல்லைன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப மாவு இழுவுன மாதிரி ஆயிரும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை விட்டு நான் அந்த மாவை நல்லா பிசைஞ்சு எடுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மாவை நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்தாச்சு. கொஞ்சம் தண்ணி மட்டும் ஊற்றி இப்படி உருண்டை பிடிச்சானா அது அழகாக உருண்டையாக நிற்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா உருண்டையுமே பிடிச்சி எடுத்துட்டேன்.
இது வந்து ஒரு ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டுங்க. குட்டீஸ்களுக்கெல்லாம் கொடுங்க, சூப்பராக இருக்கும். சாப்பிடவே நல்லா தான் இருக்கும். இப்படி உருண்டை பிடிச்சும் சாப்பிடலாம், இல்லைன்னா வந்து வெறுமனேவும் சாப்பிடலாம். உருண்டை பிடிக்க வேண்டாம், சும்மா வெறுமனே அந்த இடித்த மாவை அப்படி வச்சு சாப்பிடலாம். இது பார்த்தீங்கன்னா இது ஒரு சிம்பிளான ஒரு ரெசிபி தான். இது எங்கள் அம்மா எனக்கு சொல்லி தந்தது. இதே மாதிரி நிறைய போட்டிருக்காங்க நெட்டில் கிடக்கான்னு தெரியலை, நான் அதெல்லாம் வாட்ச் பண்ணியே பார்க்கல. எனக்கு எங்கள் அம்மா சொல்லி தந்தது. சின்ன வயசில் நாங்கள் உரல்ல போட்டு நாங்கள் இடித்து இதை சாப்பிடுவோம். நானுமே இதை உரல்ல போட்டு தான் இடித்து சாப்பிட்ருக்கேன். அதுக்கப்புறம் எங்கள் குட்டீஸுகளுக்கு இதை நான் செய்து கொடுக்கேன். சாப்பிடக்க ஒன்றும் இல்லாத டைமு இதை நம்ம சாப்பிடலாம். ஒரு சின்ன ஸ்நாக்ஸ் மாதிரி இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா இது நிறைய நாள் இருக்கும். ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா இது நிறைய நாள் இருக்கும். எங்கள் குட்டீஸுகள்கிட்ட சாப்பிடக்கு தான் கொடுத்துருக்கேன், உருண்டையும் கொடுத்துருக்கேன், அந்த மாவும் மாவுமே கொடுத்துருக்கேன். இப்போ பாருங்கள், ஆதவ் தான் சாப்பிட்றான். ஆனால் நல்லா இருக்குன்னு சொன்னான், அம்மா நல்லா இருக்கு அப்படின்னு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு தாங்க. கோதுமையும் தேங்காய் அப்புறமா கருப்பட்டி. இதில் வேறு எதுவுமே எனக்கு சேர்க்க வேண்டாம். இதுவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிடக்கு. எனக்கு நல்லா பிடிக்கும். நான் அடிக்கடி முன்னாடி வீட்டில் இருக்கும்போது இது மாதிரி நான் செஞ்சு சாப்பிடுவேன். குட்டீஸ்களுக்கு வெளியிலேருந்து வாங்கி கொடுக்கறத தவிர்த்துட்டு இதே மாதிரி ஏதாவது ஸ்நாக் ஸ்நாக்ஸ் மாதிரி செய்து கொடுங்க. அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. டெய்லி கொடுத்தா இதை கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. எப்பாவது ஒருக்கா ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி வச்சு கொடுங்க, நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. எங்கள் குட்டீஸுமே நல்லா என்ஜாய் பண்ணி தான் சாப்பிட்டுட்டு இருக்கா அவ. எங்கள் குட்டீஸ்க்கு சாப்பிட்ற அழகை என்ன ஸ்கிப் பண்ண தோணவே இல்லைங்க. அவங்க சாப்பிடதை அப்படி பார்த்துட்டு இருக்கணும் போல தான் இருந்துச்சு. அதனால தான் வீடியோ அவ்வளோ லெந்தாக போயிட்டுருக்கு. உங்களுக்கு விருப்பம்னா கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணி பாருங்கள். இப்போ அவங்க சாப்பிட்ற அழகாக பாருங்கள், விளையாடி விளையாடி இருந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சரி ஏதோ ஒன்று அவங்க சாப்பிட்டா போதும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால் விளையாடி விளையாடி சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா மீதி இருந்த இடித்த மாவை ஒரு டப்பாவில் போட்டு அதை ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன். டப்பா பார்த்தீங்கன்னா காற்று உள்ளே போகாத மாதிரி இருக்கணும், ரொம்ப டைட்டாக இருக்கணும். அந்த உருண்டை பிடிச்சதை வந்து நம்ம அப்போவே சாப்பிட்றலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அது ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது சீக்கிரமாக கெட்டு போயிடும். இது வந்து கெட்டே போகாதுங்க. கிட்டத்தட்ட எனக்கு ஒரு மாதம் வரை இருந்துச்சு. நான் ஒரு மாதமும் நான் தான் வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஆனால் நல்லா இருந்துச்சு. எந்த வித நாசமுமே ஆகலை. தேங்காய் போட்டால் நாசாகும்னு நினைப்பாங்க, ஆனால் தேங்காய் போட்ட அப்புறமே அது நாசாவே இல்லை. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது தீரியது வரைக்குமே நல்லா இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு மாதம் இருந்துச்சு. குட்டீஸ்களுக்கெல்லாம் இந்த ஹெல்த்தி ஃபுட் செய்து கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும். Thank you friends, video முழுசாக வாட்ச் பண்ணதுக்கு. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஒன்ஸ் அகைன் நான் உங்கள் சித்து சதீஷ். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.